சீமான் உள்ளிட்ட 181 பேர் மீது சென்னை நீலாங்கரை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அவரது வீட்டை முற்றுகையிடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என திக ஆதரவாளர்கள் அறிவித்திருந்தார்கள். அதன்படி கடந்த 22ஆம் தேதி திக ஆதரவாளர்கள் சென்னையில் உள்ள சீமானின் வீட்டை முற்றுகையிட முயன்றார்கள். ஆனால் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்த சீமான் உருவ படத்தை செருப்பால் அடித்தும் உருவ பொம்மையை எரித்தும் தங்கள் அதிருப்தியை வெளிப்படுத்தினார்கள். மேலும் தடுப்புகளை மீறிய அறப்போராளிகளை போலீசார் கைது செய்தார்கள். சுமார் 800 பேர் மீது போலீசார் வழக்கு பதிவும் செய்திருந்தார்கள். இந்த சம்பவங்கள் நடந்த அந்த சமயத்தில் சீமான் வீட்டை முற்றுகையிட வந்த திக ஆதரவாளர்களை எதிர்கொள்ள நாம் தமிழர் கட்சியின் தொண்டர்கள் உருட்டுக்கட்டையுடன் சீமான் வீட்டின் முன்பு திரண்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் சீமான் வீட்டின் முன்பு சட்டவிரோதமாக கூடிய 30 பெண்கள் உட்பட 181 பேர் மீது மிரட்டல் உள்ளிட்ட 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.